Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ இன்று உன்னுடைய காலை பொழுதிலேயே உனக்கு நான் ஆசீர்வாதம் செய்துவிட்டேன். நீ இன்று ஒன்று நினைக்கிறாய், அது நடக்குமா நடக்காதா என்று மிகவும் கவலையாக இருக்கிறாய். நிச்சயமாக இந்த வாராகியின் ஆசீர்வாதத்தோடு இன்று என்னால் நீ நினைக்கும் நல்ல காரியமானது மிக விரைவிலேயே நடக்கும். நீயாக நினைத்துப்பார், உனக்கு நீ நினைத்தது இதுவரை நடந்ததா இல்லையா என்று. அது நிச்சயமாக உனக்கு நல்லதே நடத்தி காட்டும். நீ கவலையப்பட வேண்டாம் அவசியமில்லை. உன் வாழ்க்கையில் நீ நினைப்பது நடக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ நல்லதே நினை, உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். ஏனென்றால் ஒவ்வொரு காலை பொழுதும் நீ விடியும் பொழுது என்னுடைய ஆசீர்வாதத்தில் தான் விழிக்கிறாய். அதனால் உனக்கு நடக்கப் போகும் இந்த காரியமானது முன்பு தடைப்பட்டிருந்தாலும் இப்பொழுது நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதற்கான நேரமும் காலமும் சீக்கிரமாகவே வந்துவிட்ட நிலையில் உனக்கு நல்லதே நடக்கப் போகிறது. ஒவ்வொரு நிமிஷமும் நீ நினைப்பது நடக்குமா நடக்குமா என்று என்னை கேட்டுக்கொண்டே இருந்தாய். அந்த நேரம் வந்துவிட்டது. நீ கவலைப்படாதே. ஒவ்வொரு முறையும் தடுமாறி நீ கீழே விழும் பொழுது கரம் கொடுத்து காத்த இந்த வாராகி சொல்கிறேன், நிச்சயம் நம்பு. முன்னேற்ற பாதைக்கு நிச்சயம் அழைத்து செல்வேன். அதை என்றுமே நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியுடன் இருக்கும் பொழுது தேவையில்லாத கவலைகள் படாதே. உனது நிலையை மாற்றத்தான் நான் வந்திருக்கிறேன். வந்து இப்பொழுது உன்னிடம் பேசுகிறேன் என்றால் உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்றுதானே அர்த்தம். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமா உன்னிடம் பேசிக்கொண்டிருந்தேன், இப்பொழுது நான் பேசுகிறேன். ஆனால் நீ நினைக்கும் காரியம் நடக்கும் நேரத்தில் நான் பேசுகிறேன். நீ நிச்சயம் முன்னேறுவாய். உனக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் தூக்கி அதை தூரமாக வீசிவிடு. உன் மனதிலிருந்தே அதை எடுத்து விடு. உனக்கு எதிர்காலம் நல்ல முறையில் இருக்கிறது. அப்புறம் ஏன் பிறகு ஏன் நீ பயப்படுகிறாய்? உனக்கு இந்த வாராகி துணை இருக்கிறாள். பிறகு நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யாரும் இல்லை நமக்கு என்று நினைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. உன் பயத்தை முதலில் தூக்கி எறிந்துவிடு. உடனே நான் இருக்கிறேன் என்ற நினைப்பிற்கு வா. அது உனக்கு பெரிய தைரியத்தை கொடுக்கும். யாருமே இல்லை என்று நினைத்த உனக்கு சற்றென்று இந்த வாராகி நினைவில் வந்துவிட்டால், ஆகா இருக்கிறாள், நம்மளை கரம் குடித்து காப்பாற்றுவாள் என்ற நிலையில் வரும்பொழுது உன் பயத்தை ஓரம் கட்டு, முடிந்தால் தூக்கி எறிந்துவிடு. அந்த நிலை உன் நல்லதே செய்யும். நிச்சயம் உன் வாழ்க்கை வளமாக அமையும்.
பணிவாக நீ நடந்து கொள்ளும் ஒவ்வொரு இடத்திலும் உனக்கு மரியாதையும் அதிகரிக்கத்தானே செய்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த வாராகி என்றுமே துணையிருப்பேன் என்ற நம்பிக்கை மட்டும் உன்னை விட்டு போகக்கூடாது. ஏன் அம்மா தேவையில்லாமல் நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும் என்று இந்த வாராகி சொல்லும் பொழுது கூட கவலைப்படுகிறாய். கவலையே படாதே அம்மா, உனக்கு நான் இருக்கிறேன். என் குழந்தைக்கு தாயானவள் என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் சிறப்பாக செய்து முடிப்பேன். என் தங்க குழந்தையை என்றுமே காப்பாற்றுவேன். நீ கவலையே படாதே. உன்னுடைய எண்ணத்திற்கு மிகவும் சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். என் கண்ணில் உன்னை வைத்து உன் கண்ணீரை நான் துடைத்து வளமான வாழ்க்கைக்கு வழி பண்ணுவேன். இன்று நீ நினைத்த காரியம் ஜெயிக்கும், ஜெயமாகும். அது மிகவும் சந்தோஷமான சுபமான காரியம்தான். அதனால் நீ மிகவும் நிதானமாக இரு. எந்த பதட்டமும் உனக்கு தேவையில்லை. உனக்கு அனைத்துமாக நான் இருந்து காப்பாற்றுவேன். உன் கண்களில் வழியும் கண்ணீரை நான் துடைத்து விடுவேன். அழாதே. அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்ற நான் இருக்கிறேன். இந்த வாராகி சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் உண்டு, ஆனால் அழுத்தமும் உண்டு. நீ நினைக்கலாம் ஏதோ போற போக்கில் சொல்லிவிட்டு போகிறாள் வாராகி என்று. அப்படியெல்லாம் நீ லேசாக நினைத்து விடாதே. உனக்கு நல்ல நேரம் வந்தவுடன் என்னை நீ கவனிக்கிறாய். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நிச்சயம் உன் வாழ்க்கை வளமாக ஆகும் நிலை வந்துவிட்டது என்றுதானே அர்த்தம். உன் கவலைகள் அகலும் நேரம் வந்துவிட்டது என்றுதானே அர்த்தம். நினைத்த காரியம் நிறைவேறும் நேரம் இதுதானே என்றுதானே அர்த்தம். மிக பெரிய வெற்றிகரமான மங்கள செய்தி உன்னை நோக்கி வரப்போகிறது. உன் கடினமான உழைப்பின் மூலம் பெறப்போகிறாய் என்றுதானே அர்த்தம். இதையெல்லாம் இந்த வாராகி சொல்லும் பொழுது உனக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது, நீ எவ்வளவு ஆனந்தத்தில் இருக்கிறாய் என்று தெரியும் எனக்கு. உன் சிந்தனைகளை சிறகடித்து பறக்கவிடு. ஆனால் என்றுமே கேவலமாக தேவையில்லாத யோசனைகளை மனதிற்குள் போட்டு மூடிக்கொள்ளாதே. உன் எண்ணத்தில் இருக்கும் பயத்தை முதலில் தூக்கி எறி. இது நடக்குமோ நடக்காதோ என்ற சிந்தனையை என்னுடையதாக்கிவிடு. நடக்க வைப்பது என்னுடையதாகும். அப்படி என்றால் நீ தேவையில்லாத சிந்தனையை இந்த வாராகியிடம் விட்டுவிடுவது நல்லது. எண்ணத்தை விட்டுவிடு. என் பார்வை உன்மேல் படும் பொழுது உனக்கு நல்ல சுபிட்சமான நேரமாக அமையும். என்றுமே அந்த வாசமானது உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கும். அதை நீ மறந்து விடாதே. முதலில் பரிபூரண நம்பிக்கையை வை. என் மீது வைக்கும் அந்த பரிபூரண நம்பிக்கையை மிகவும் நான் விரும்புகிறேன். ஏனோ தானோவென்று நீ வணங்கிவிட்டு போனால் பரவாயில்லை. உன்னுடைய முழுமையான எண்ணமானது இந்த வாராகியை சுற்றிதான் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி உன்னை சுற்ற ஆரம்பித்து விடுவாள். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக அமைய இந்த வாராகி உதவி செய்வாள்.
என் பக்தர்களை என்றுமே நான் கைவிடுவதும் இல்லை, கைவிட்டு அவர்களை விட்டு அகல்வதும் கிடையாது. அவர்களுக்கு என்ன நிலை வேண்டுமோ அதை மிக விரைவிலேயே அமைத்து கொடுக்க தேவையான உதவியை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அவர்கள் என்னை புரிந்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை திடகாத்திரமாக வைக்க வேண்டும், அலட்சியமாக வைக்கக்கூடாது. அதை என்றுமே இந்த வாராகி விரும்ப மாட்டாள். பக்தன் என்றவன் தன் தாய் என்றுமே தனக்கு கெடுதல் நடந்தாலும் அவள் ஏதோ கரெக்டாக தான் செய்கிறாள், அவள் காரணத்தோடு தான் செய்கிறாள் என்று நினைக்க வேண்டும். அப்படியல்லாமல் ஏதோ செய்கிறாள் தேவையில்லாதது என்று நினைத்து விட்டால் இறைவன் எப்படி உதவி செய்வான்? அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் அவர்கள் இல்லத்திற்கே இறைவன் வருகிறான். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத சிந்தனைகளை செய்யும் பொழுது இறைவனே என்ன செய்ய முடியும் என்ற நிலைக்கு வந்து விடுவான். அதனால் இந்த வாராகியை நீ நம்பு, முழுமையாக நம்பு. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி காத்திருக்கிறேன். என் பக்தர்களை தாங்களாகவே எந்த சூழ்நிலையிலும் அவமானங்களை சந்திக்க விடமாட்டேன். நிச்சயமாக அவர்களுக்கான எல்லா உதவியையும் நான் செய்து முடிப்பேன். அந்த முடிப்பேன் என்கின்ற வார்த்தையே உனக்கு மிகவும் பலமாக இருக்கும். ஏனென்றால் ஏனோ தானோ என்ற வார்த்தைகளை உனக்கு சொல்லிவிட்டு போபவள் அல்ல இந்த வாராகி. உனக்கான அனைத்தையும் தருவேன். வருவதில் தாமதமானாலும் உனக்கு தக்க தருணத்தில் வந்து அது நல்ல நேரத்தில் உனக்கு கை கொடுக்கும். இன்று யோசித்தாய் அல்லவா, என்ன நடக்கும், நல்லது நடக்குமா என்று நீ நினைத்து காரியம் இன்று நடக்குமா என்று காலை பொழுதிலிருந்தே உனக்குள் மனதுக்குள் ஒரு குழப்பமாகவே இருந்தது. அந்த குழப்பத்தை போக்குவதற்காக தான் இந்த வாராகி இவ்வளவு உனக்கு சொல்கிறேன். நிச்சயமாக இன்று நீ நினைத்த காரியம் நல்ல முறையில் நடக்கும், மிக விரைவிலேயே நடக்கும், அதுவும் மிக சிறப்பாகவே இருக்கும். நீ எதிர்பார்த்ததை விட மேன்மையாகவே இருக்கும். நீ என்ன நினைத்து எதிர்பார்த்தாயோ அதைவிட அதிகமாகவே இருக்கும். நீ பூரிப்பின் எல்லைக்கே போகும் அளவிற்கு இருக்கும். அதனால் நீ கவலைப்படவே வேண்டிய அவசியம் இல்லை. நீ நிம்மதியாக இரு. உன்னுடைய சந்தோஷமானது நிலைத்திருக்க இந்த வாராகியின் ஆசீர்வாதம் என்றுமே இருக்கும். கவலைப்படாதே. உன் நிம்மதியை இந்த வாராகி உறுதியாக சொல்கிறேன். நீ நிரந்தரமான வருமானத்துடன் நிரந்தரமான செல்வத்துடன் நிம்மதியாக வாழும் நேரம் இது. சந்தோஷமாக இரு. திரும்பவும் சொல்கிறேன், நீ நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும், மிக நல்ல முறையில் நடக்கும். கவலைப்படாமல் இரு. ஜெய் வாராகி.